Maraimugamaana Perumaipechu. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை கவனித்திருக்கிறேன். நேராக பெருமை பேசாத மாதிரி நடித்து நம்மை நாமே உயர்த்தி காட்ட சில மறைமுகமான வழிகள் இருக்கின்றன.
ஒரு நாள் நான் பாஸ்டர் ஜான்சனிடம் பேசிட்டு இருந்தேன். அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா?
என்கிட்ட கேட்டா அந்த சிவப்பு உடை தான் அவருக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
லாப்புக்கு 4 வயது ஆகுது. அவன் ரொம்ப புத்திசாலி. என்னிடம் ஒரு நாள் என்ன சொன்னான் தெரியுமா?
என்னை பொறுத்தவரை அவங்க அப்படி செஞ்சிருக்கவே கூடாது. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், சில சமயம் நான் கூட நம்முடைய ஊழியத்தில் நடக்கிற விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளட்டுமா என்று சொல்வேன். ஆனால் உண்மையில் நான் என்ன செய்திருக்கிறேன் என்று மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அதை சொல்வேன். அதனால்தான் பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வதல்லாமல் வேறொன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை என்று சொல்கிறார். செயலை செய்பவர் தேவனே, எனக்கு பெருமை பேச ஏதுமில்லை. இன்று கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டு உங்களுக்குள்ள அனைத்திற்கும் உங்கள் சாதனைகளையும் சேர்த்து நன்றி சொல்வீர்களா? நம்மிடம் உள்ளதெல்லாம் தேவனிடமிருந்து வந்ததே என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் நாம் பெருமையாகி விடாமல் இருக்க உதவும் முதல் நல்ல படியாகும். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்களிடம் உள்ளதெல்லாம் உம்மிடமிருந்துதான் வந்தது என்பதை உணர்ந்து நன்றியுடன் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை நாங்களே உயர்த்தி காட்டும் மனநிலையிலிருந்து எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் சொந்த சாதனைகளில் பெருமை கொள்ளாமல் உமக்கே மகிமை கொடுக்கும் மனதையும் தாழ்மையும் எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் உமது கிருபையையும் தயவையும் நினைத்து வாழ நீர் எங்களுக்கு உதவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் 24 May 2024 Nancy Demos Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.